இல்ல மத்த பேசஞ்சர்ஸை ரெஸ்கியூ பண்ணிடுவோங்கிற நம்பிக்கை தான் எனக்கு அவங்களுக்கு. எதுதான் சார் நீங்க நம்புறீங்க? Exactly what I think, sir. Radha மோகனோட மொத்த சுச்சுவேஷன்லயும் ஒருத்தர் கூட நம்மள டிசப்பாயிண்ட் பண்ணவே இல்லை. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, ராதாவும் மோகனும் இந்த மிஷனையும் நல்லபடியா கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அண்ட் இந்த ஃபேக் பாம்பை பிளேன்குள்ள கொண்டு சேர்க்க சிவா தான் பெட்டரான பர்சன் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு ராதா மோகனை ரொம்ப நல்லா தெரியும் அண்ட் முழுசா நம்புறாரு. He is the right director. Radha மோகன் இவங்க மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா எதிர்த்து யாராலையும் நிக்க முடியாது. இவங்கதான் பெரிய விஷயமா. சிவா, என்னோட பொண்ணு ராகினி, அவளும் இந்த மரம் தயவு செஞ்சு அவளை காப்பாத்தணும். ராதா மோகன் சேஃபா இருந்தா போதும். ஏன்னா ராதா பாத்திமா மூலமா ஹைஜாக்கர்ஸோட பிளானை கெடுத்துட்டா. இதனால அவங்க ரொம்ப கோபத்துல இருக்காங்க. கிருஷ்ண பரமாத்மா, ப்ளீஸ் என் பரவாயில்லையா நீங்க தான் காப்பாத்தணும்.
ம் போடு போடு போடு. டீ அது அது வீட்டில் போட்டு போயிடுண்டா. Hi hello hello, welcome welcome to my channel. வாங்க welcome. போடு போடு போடு. ஒரு பத்து நிமிஷம்டா. இதுக்குள்ளே போடவே இல்லை. நான் காஃபி கேட்குறேன் கேட்குறியா? வேணாம் வேணாம், என்ன பின்னாடியே கொடுத்துருவோம். இரு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார.
Hi hello hello welcome welcome to my channel. வாங்க வணக்கம். பக்கத்து பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சும்மா ஒரு பத்து நிமிஷம் லைவ் போடலான்னு வந்தேன். திரும்ப நைட்டு வந்து நம்ம நல்லா விரிவாக பேசலாம். யார் லைவில் வந்திருக்கீங்களோ எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Hi hi hello hello welcome welcome to my channel. இந்த சேனலை புதிதாக பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களது மேலான ஆதரவினை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். யாராவது லைவில் இருக்கீங்க, லைக் போட்டிருக்கீங்க, அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Hi hi welcome Mithun bhai, welcome welcome to my channel. Please subscribe my channel. Where are you from? Kiya டே Kiya daddy daddy Kiya daddy. Hi அம்மா, hi hi Aparna, hi hello welcome welcome to my channel. நல்லா இருக்கீங்களா அபர்ணா? எப்பயோ ஒரு நாள் நீங்கள் வந்திருக்கீங்க, இப்போ தான் திரும்ப வந்திருக்கீங்க உங்களுக்கு இல்லைப்பா? Hi hi I don't know Hindi, please send message in English. Mithun bhai, please subscribe my channel please. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mithun bhai, where are you from? நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? Hi Mithun bhai, Kya daddy. I I don't know Hindi, please send message in English. Sorry, I I don't know in Hindi. Please send message in English please.
Mithun bhai please sorry. Namaskar. I don't know Chalati. I don't know Hindi பா, ப்ளீஸ் சென்ட். ஆ இந்த ஒரு பத்து நிமிஷம் நேரம் முடிச்சுட்டு வந்துடுறேன். பிரியாவே கேட்குது, நான் கொடுத்துட்றேன் நான் கொடுத்துட்றேன். Hi Mithun bhai, please send message in English. I don't know Hindi, please sorry. அம்மா நீங்கள் தான் நல்லா நலம்பா நலம்பா நல்லா இருக்கோம்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களாப்பா? அபர்ணா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்திருக்கீங்க இல்லைப்பா நீங்கள்? ரொம்ப நாள் ஆகுது நீங்கள் வந்து. முதல்ல ஒரு நாள் வந்தீங்க, அடுத்து இப்போ தான் வந்திருக்கீங்க. உங்கள் அக்கா தானே சேனல் வச்சுருக்காங்கன்னு சொன்னீங்கல்லப்பா நீங்கள்? அபர்ணா நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன வரேன் வரேன். Hi hi. Copy எப்படிண்ணா போடணும்? என்ன காப்பியா?
ஆ ஆமா, லைட்டா காரத்தூள் போடு.
ம் ம். Hi hi. Aparna பேசுங்கப்பா, பேசுங்க ஏதாவது. Hi hi. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க பாப்பா. நான் நலமாக இருக்கேன் அம்மா. ஓகே ஓகே. அக்கா நல்லா இருக்காங்களாப்பா? அக்கா மெசேஜ் இது வச்சுருக்காங்க சொன்னேன்லப்பா, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க. சாப்பிட்டாச்சாம்மா? ஆ சாப்பிட்டாச்சுப்பா சாப்பிட்டாச்சுப்பா. அதான் இப்போ தான் இது உங்கள் பாப்பா டீ கேட்குது தான் டீ போட்டுட்ருக்கோம்மா. அதான் அதான் வரேம்மா.
Hi, சாப்பிட்டாச்சுப்பா. அப்புறம் அப்புறம் நீங்கள் என்ன ஊர் சொன்னீங்கப்பா? இந்த மாதிரி கர்நாடகா சொன்னீங்களா? இல்லை, கர்நாடகா சொல்லாதீங்க, தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு ஊர் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஊருன்னு சொல்லுங்கப்பா நீங்கள். அப்புறம் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க சொன்னீங்க? ஆ, Veerapandi Veerapandi, very good very good. ஆ, Veerapandi என்ன மாவட்டம் அது? வீரபாண்டி வந்து என்ன மாவட்டம்? திருப்பூர். ஓ, திருப்பூர் மாவட்டம் அது. ஆ, சரிப்பா சரிப்பா. உங்கள் அக்கா சேனல் வச்சுருக்காங்க, நல்லா போயிட்டுருக்காப்பா? திருப்பூர். நீங்கள் ஷார்ட்ஸ்லாம் என் என்னுடைய ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்களாப்பா தொடர்ந்து? என்னுடைய ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா? சரிண்ணா. எனக்கு போதும். ஓ, வீரபாண்டி வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இருக்காப்பா? சரி சரி சரிப்பா சரிப்பா, ஓகேப்பா ஓகேப்பா. So please please wait one minute.
லைவ்ல இருக்கீங்களாப்பா? அபர்ணா லைவ்ல இருக்கீங்களாப்பா? வேறு யாராவது லைவ்ல இருக்கிறவங்க பேசுங்கப்பா. அன்பு நிறை நிறைந்த மாலை வணக்கம் சகோதரர். ரொம்ப நன்றி. வாங்க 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 நித்யாராஜா, வாங்க வாங்க. Welcome welcome. Thank you bro, thank you brother. தொடர்ந்து உங்களது மேலான ஆதரவை தந்து கொண்டு இருப்பதற்கு மிக்க நன்றி. வாங்க, நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்ப்பா, நல்லா இருக்கோம்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்க, படித்து பார்த்தேன். ரொம்ப நன்றி. உங்களது மேலான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் நலம் சகோதரி. Okay okay brother, okay okay. மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் லைவில் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு அன் அன்னோன் டைட்டில் தான் போட்டேன். Thank you thank you thank you so much, thank you so much brother, thank you. சரி, சும்மா இப்போ ஜஸ்ட்டு தான் நம்ம போட்டேன். இப்போ டைம் இல்லை, சரி நம்ம அப்புறமா அதிகமான கருத்துல பேசலாம்னு சொல்லிட்டு இப்போ ஜஸ்ட்டு தான் ஒரு லைவ் போட்டேன். சரி, இந்த நேரத்தில் யாரும் தெரிஞ்சிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் போட்டேன். பரவாயில்ல, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்க போல் இருக்கு. அதை நான் பார்த்தேன். நான் அந்த ஐடி ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அப்போ தான் தெரிஞ்சுது எனக்கு. நீங்கள் சொல்லவே இல்லை.
மதியம் என்ன சா மதியம் வந்து சாம்பார் சாதம்ப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி எங்கேயாவது ஒர்க் இருக்கா? இல்லை இன்றைக்கி ஒர்க் இருந்ததா உங்களுக்கு? இன்றைக்கி நான் சாப்பாடு சாம்பார் அப்பளம் சாப்பிட்டேன். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப மகிழ்ச்சி. பசங்கள்லாம் நல்லா இருக்காங்களா? உங்கள் பொண்ணுங்கள்லாம் நல்லா இருக்குங்களா? உங்கள் ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா? உங்கள் வீடியோஸ்லாம் உங்கள் ஷார்ட்ஸ்லாம் நான் பார்த்தேன். நீங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கீங்களா, அதை பார்த்தேன் நான். எல்லாம் நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் லைவில் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் லைக் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாம் வல்ல அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நல்ல ஆசைகளை வழங்கட்டும். கனிராஜா ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க போல் இருக்கு. வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம்ப்பா. ராம்பாலா வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களாப்பா? வணக்கம்ப்பா வணக்கம். கனிராஜா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கேன் அக்கா. ஓகே ஓகேப்பா ஓகேப்பா ஓகே. வாங்க, ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸை அடிப்படையாக வச்சு கூட நம்ம பேசலாம். சகோதரி பெங்களூர் நேற்று காலையில் போயிட்டு இன்றைக்கி மதியம் தான் வந்தேன். ஓ அப்படிங்களா, சரி சரி. நாங்கள் ஒரு நாள் எங்கேயாவது வெளில போனாலே ரொம்ப உடம்பு டயர்டாக போயிடுது. ஆனால் நீங்கள் அங்கே போயிட்டு வந்துருக்கீங்க, ரொம்ப டயர்டாக இருக்கும். ட்ராவல் பண்ணுறது ரொம்ப டயர்டாக இருக்கும்ல. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஓகே ராம்பாலா, எதாவது கொஸ்டின் தான் கேளுங்க. சிலை வணக்கம் பண்ணலாமாக்கா? ஆ அதான் அதான் உருவ, அதாவது பொதுவாக வந்து உருவ வழிபாடு வேண்டாம், ஜோதி வடிவில் இறைவனை வழிபடுங்க அப்படின்னு தான் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காருப்பா. ஆனால் நம்முடைய மனசுக்கு ஒரு பக்குவம் வர வரைக்கும் இந்த விக்கிரக வழிபாடு, சிலை வழிபாடு செய்யலாம். அதாவது அந்த ஒரு சிலையை பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய மனசை வந்து நம்முடைய மனது வந்து அந்த இடத்துல நிற்கும். அந்த இடத்துல நமக்கு வந்து அலைபாயாது. ஸோ இங்கே இறைவன் இருக்காருன்னு அந்த இடத்துல நம்ம மனசு நிற்கிது. மனசு நிற்கும் பொழுது நம்முடைய மனசு ஒருநிலைப்படுது. அதுக்காக தான் உருவ வழிபாடு வச்சாங்க. ஆனால் நமக்கு வந்து ஒரு மனப்பக்குவம் வந்துருச்சுன்னா அது தேவையில்லை. நம்ம ஒரு ஒரு ஞான நிலையை அடைஞ்சிட்டோம்னா அது தேவை கிடையாது. இப்போ ஒன்றாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு இலையோட படத்தை போட்டு காட்டி இதுதான் இலை அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு புரியும். இதே பெரிய பிள்ளைங்களுக்கு இலை அப்படின்ற எழுத்து சொன்னாலே புரிஞ்சிடும். அதே போல் வந்து நம்ம ஒரு மனப்பக்குவத்தை அடிப்படையில் தான் அது சிலை வழிபாடு, உரு வழிபாடு, ஜோதி வழிபாடு எல்லாம் அப்படி தான். நல்ல ஞானம் வந்துடுச்சு, நமக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, நம்முடைய மனது ஒருநிலைப்படுது அப்படிங்கிற போது நாம் ஜோதி வழிபாடு பண்ணலாம். அந்த இறைவனை வந்து தீப முன்னிலையில தான் வழிபடணும் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்கிறார். அதுதான் ஹையஸ்ட் லெவல். சிலை வழிபாடுங்கிறது நம்ம மனப்பக்குவத்துக்காக, மனப்பக்குவம் வர வரைக்கும் இந்த சிலை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்கிறாருப்பா. அதனால் சிலை வழிபாடு பண்ணுவது தவறல்ல. நம் மனம் பக்குவம் அடைய அடைய நம்முடைய மனம் நிலை நிற்க நிற்க அதுக்கு பிறகு நம்ம நம்முடைய நிலை உயர்கின்ற உயர்கின்ற பொழுது அந்த உருவமற்ற எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய இறைவனை நம்ம மனசில் நிறுத்தி வழிபாடு செய்யலாம். ஓகேவாப்பா? சிலை சிலைக்கு சக்தி உண்டா? அதாவது அந்த சிலைக்கு சக்தி இல்லைப்பா, சிலைக்கு சக்தி இல்லை. ஆனால் உன்னுடைய மனசுக்கு சக்தி இருக்கு. உங்களுடைய மனசுக்கு சக்தி இருக்கு. உங்க ஏன்னா உங்க உள்ளத்துல தான் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்காரு, அந்த சிலையில இல்லை. நம்ம சிலை வழிபாடு வந்து நம்முடைய கன்வீனியன்ட்டுக்கு தான் வச்சிருக்கோம். அதனால அந்த சக்தி வந்து நம்ம கிட்டே தான் வெளியில அங்கே சிலைக்கிட்ட போதை விட சிலைக்கிட்டே நம்ம கிட்ட வரல. அந்த சிலைக்கு அந்த இடத்துல சக்தி இல்லை, அவ்வளவுதான். நம்முடைய உள்ளத்திற்கு தான் சக்தி. ஏன்னா அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம்முடைய உள்ளங்களில் தான் குடியிருக்காரு. நம்முடைய ஆனால் நம்முடைய மனசு வந்து அவர் அவரை விட்டுட்டு அலைபாயுது, அங்கங்கே அலைபாயுறதுனால தான் இந்த உருவ வழிபாடு வச்சாங்கப்பா. அந்த அலைபாய்வது நின்று போச்சு அப்படின்னா நமக்கு உருவ வழிபாடு தேவையில்லை. நம்ம மனப்பக்குவம் வர வரைக்கும் தேவையில்லை. மற்றபடி சிலைக்கு வந்து சக்தி கிடையாது. அது வந்து சும்மா நம்முடைய கன்வீனியன்ட்டுக்காக உள்ள ஒரு விஷயம்தான்.
சரிப்பா, நம்ம தொடர்ந்து நிறைய பேசுவோம் இது குறித்து. இரவு எட்டு மணிக்கு மேலே நான் ஒரு நீ- நீண்ட லைவ் போடுறேன்ப்பா. அப்போ நம்ம தொடர்ந்து இது குறித்து நம்ம பேசுவோம். இப்போ சும்மா லைட்டாக போடுவோம் தான் இப்போ நான் இப்போ போட்டேன். திரும்பவும் நம்ம சந்திப்போம்ப்பா. ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப மிக்க மிக்க நன்றி. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். மேல்மருவத்தூரில் அன்னதானத்திற்கு பணம் வாங்குகிறார்களே, அதாவது அதான்ப்பா, அந்த பணம் கொடுக்குறாங்கல்ல, பணம் கொடு கொடுத்து செய்கிறாங்களா, பசி ஆற்றுவிப்பதற்காக தான் அவங்க பணம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து அந்த புண்ணியம் வந்து அவங்கள போய் சேரும்ப்பா. அது வந்து தப்பு இல்லை, அது செய்யலாம், கொடுக்கலாம், பத்த பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் பசியை நீக்குவதற்கு அவங்க பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வச்சு டேரெக்டாகவே அவங்க வந்து இப்போ செய்யலாம், டேரெக்டாகவும் பசி நீக்கிறது செய்யலாம், இதன் மூலமாகவும் செய்யலாம். அது தவறு இல்லைப்பா. ஓகேவாப்பா. அதை இப்போ யாரோ எங்கள் சொந்தக்காரங்க யாரோ வராங்கப்பா. இப்போ தொடர்ந்து என்னால் பேச முடியல. நைட்டு திரும்ப நம்ம பேசுவோம்ப்பா. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஆ இது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள ஏதாவது மனசாட்சி தான் கடவுள். நிச்சயமாப்பா, நிச்சயமாக நிச்சயமாக. சரிப்பா, நம்ம நான் இப்போ லைவ் கொஞ்சம் முடிக்கிறேன், கொஞ்சம் வேலை இருக்குது. நம்ம திரும்ப மீண்டும் சந்திப்போம். ஓகேவா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஏன் மீனா? தெரியும் தெரியும், பார்த்துட்டேன்.